அந்த காய் ஃபஸ்ட்டு அறுக்கும் போது வந்து 4 கேஜி அறுத்தது.
ஆ
4 கேஜி அறுத்ததும் வந்து வெண்டைக்காய் வியாபாரி கூப்பிட்டேன்.
ஆ
வெண்டைக்காய் வியாபாரி கூப்பிட்டது, இது வந்து எனக்கு வந்து பயன்பாட்டுக்கே வராது, இது வந்து எனக்கு நஷ்டம் தான் ஏற்படும், வேறடா கத்திரினா வைக்கலாம் நான் ஒரு ஏற்பாடில் இருந்தோம்.
ஆ ஆ ம்
நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், இந்த மருந்து வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மருந்து தான், நீ வந்து அடிச்சு வந்து பலன் அடிஞ்சா காசு கொடு, பலன் அடிலா கொடுக்காதன்னு சொன்னார்.
ம் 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 பலன் அடைஞ்சிங்களா இல்லைங்களா?
அதே மாதிரி தான் கொடுத்துட்டு போனார். அடைஞ்சிட்டு பலன் அடைஞ்சிட்டு தான் நானும் 10 நாள் காசையே கொடுத்தேன் அவருக்கு.
இது 45 சென்ட்டுக்கு எத்தனை கிலோண்ணா வருது?
நேற்று வந்து 115 கிலோ வந்ததுன்னா, அதுக்கு முன்ன நாள் வந்து 86 கிலோ வந்ததுன்னா லாபகரம்.
ஆ இருக்குங்களா?
இந்த மருந்து அடிச்சதுக்கு பின்னாடி எனக்கு லாபம் தெரியுது.
வணக்க விவசாய தோழர்களை, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து தாய் பூமியான தருமபுரி மாவட்டத்தில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்டை சாகுபடி பண்ணியிருக்காரு. அண்ணனுடைய தோட்டத்தில் இருக்கும். டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் வாங்கி பயன்படுத்தினார். இது வெண்டை விவசாயத்தில் நம்மளுடைய டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் என்னென்ன இடுபொருள்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு, பலன் அடைஞ்சிருக்காரா இல்லையான்னு இந்த வீடியோ பதிவில் முழுமையான விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா, பேர் முருகன், தருமபுரி மாவட்டம் நல்லமல்லி தாலுக்கா, நாரடல் பஞ்சாயத்து, கழனிக்காட்டூர் கிராமம்.
ம் ஓகே. ம் ம்
இந்த வெண்டை வந்து ஜானி ரகம் போட்டுருக்குன்னா
சரிங்கண்ணா. எவ்வளோ பரப்பில் போட்டிருக்கீங்க?
அரை ஏக்கரா பக்கம் ஒரு 5 சென்ட் கம்மியாக அரை ஏக்கரா போட்டுருக்குறோம். இது வந்து ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுன்னா, 2 மாதம் ஆனது வந்து நான் தண்ணி தேங்கி தேங்கி ஒரு மாதம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிடுச்சு.
ம் ஆ ஆ
முன்ன பின்ன ஆகிட்டதுல தான் தோட்டம் வந்து எல்லாம் வெள்ளடியாக ஆகிட்டு தான் நான் தானே ஓட்டிடலாம்னு ஒரு இதில் இருந்தோம்.
ஆ ம் ம் ம்
ஓட்டில் இருந்தோம் தானே வெண்டைக்காக்காரர் வந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணி ஒரு ஆளை வந்து எனக்கு அறிமுகம் பண்ணி விட்டார்.
ஆ ம்
நானும் அவருக்கு ஃபோன் பண்ணேன்.
ம்
ஃபோன் பண்ணதான் அவங்க வந்து பார்த்தாரு.
ம்
பார்த்தது நீ வந்து ஓட்டாத, நான் வந்து ஒரு மருந்து கொடுக்குறேன், இந்த மருந்து அடி, மருந்து அடிச்சுட்டு அதுக்கு தானே நீ காசு கொடு, தெளிஞ்சா காசு கொடு, தெளியலனா கொடுக்காதன்னு சொன்னாருங்க.
ம் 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 ஆ ம் ம் ம்
நானும் தான் அடித்தேன். அடிச்சதுக்கு பின்னாடி அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொஞ்சம் மாற்றம் தெரிஞ்சுது. அதனால் அதே மாதிரி வந்து நான் கண்டினியூ பண்ணது வந்து தோட்டம் தெரிஞ்சுது.
ங்களா?
இதுக்கு முன்னே இப்படி தானே இருந்தது.
ஓகே.
அந்த மருந்து அடிச்சிட்டு பின்னாடி இது மாதிரி செடி வந்துவிட்டது எனக்கு.
ஆ இப்படி இது மாதிரி மாறிடுச்சு.
இது மாதிரி மாறிடுச்சு.
ஸோ இது மாதிரி தான் நம்மளை முதல்ல இருந்தது.
முதல் வந்து இது மாதிரி தான் இருந்தது தான் நான் வந்து ஓட்டுறேன்னு வந்து ஃபஸ்ட்டு சொன்னது.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு பின்னாடி இந்த மருந்து கொடுத்ததுக்கு பின்னாடி தான் ஒரு 5-6 நாள் கழிச்சுன்னு எனக்கு இது மாதிரி மாற்றம் தெரிஞ்சுது.
ம்
இது மாதிரி மாற்றம் தெரிஞ்சுது.
ஓகே ஓகே. பாருங்க, இது மாதிரி இருந்த செடி வந்து நம்மளுடைய இடுபொருள் கொடுத்த பிறகு நம்ம இது மாதிரி வந்து மாற்றமாயிருக்குன்னு அண்ணன் வந்து தோட்டத்தில் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம் இது மாதிரி
அண்ணா, என்ன மருந்து நான் வாங்கி பயன்படுத்தினீங்க?
ஆனால் அந்த மருந்து தான் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அடிச்சுது.
ம்
இது வந்து ஒரு வாட்டி அடிச்சதுமே ஒட்டு பசை போட்டு அடித்தேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரிஞ்சுது.
ஆ ஓகே.
இதே ரெண்டாவது வாட்டி அடிச்சதும் எனக்கு மாற்றம் வந்து கிளீனாக தெரிஞ்சு விட்டது.
ம் ஆ ஆ
தெரிஞ்சிட்டு பின்னாடி புழு இருக்குதுன்னு சொன்னோம். புழு இருக்குதுன்னு சொன்னும் போது இந்த அண்ணா வந்து எனக்கு இந்த மருந்து கொடுத்தாரு, இந்த மருந்து கொடுத்தாரு.
ஓகே ஓகே. ஆ ஆ
இந்த மருந்து கொடுத்ததும் புழு வந்து ஒரு நாள் வந்து சாகலை, 2 நாள் விட்டு பார்த்தா எல்லாம் பளிச்சுன்னு மறுபடியும் செத்துருச்சு.
ஆ ம்
இப்போ வந்து அடிக்கிறதே வந்து இந்த 2 மருந்து தான் நான் வந்து ஈக்குவல் பண்ணி அடிக்கிறோம்.
சரிங்க. இப்போ எத்தனை முறை நான் கொடுத்துருக்கீங்க?
இது வந்து நான் வந்து 3 முறை கொடுத்துருக்குறோம்.
3 முறை கொடுத்துருக்கீங்களா?
இது வந்து 2 முறை, இது வந்து 1 முறை கொடுத்துருக்குறோம்.
ஆ. அது முதல்ல வச்சிருக்கிறது வந்து பிளான்ட் வாரியரு.
ஆ
அது வந்து இந்த பேனு வைரஸ் சம்மந்தப்பட்டது கண்ட்ரோல் பண்ணுறது.
ம்
இது பார்த்தீங்கன்னா புழு மருந்து டாக்டர் அட்டாக்கர்.
ம் ஆ
இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புழு வந்து புழு சம்மந்தப்பட்டது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.
ம்
எப்படி அடிச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது வந்து 20 ml போட்டு போட்டு ஒட்டு பஸ்ஸை போட்டு 10 லிட்டர் அடிச்சேன்.
ம். ஏன்னா பவர் ஸ்ப்ரேங்களா பேட்டரி ஸ்ப்ரேல அடிச்சிங்க?
பேட்டரியில் பெட்ரோல்
சரி சரி. எத்தனை டேங்க் ஓட்டுனீங்க 45 சென்ட்டுக்கு?
40 சென்ட்டுக்கு வந்து 9 டேங்க் ஓட்டுவேன்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து 9 டேங்க் ஓட்டினேன்.
ஆ.
ரெண்டாவது முறை வந்து 10 டேங்க் ஓட்டினேன் நனையிற மாதிரி நல்லா.
என்ன நேரத்தில் அடிச்சிங்க?
காலையில் வந்து ஒரு 7:30 மணிக்கு அடிச்சிருவேன்.
ஆ.
7:30 மணிக்கு அடிச்சுன்னா கரெக்டாக ஒரு 8 மணிக்குள்ளே முடிச்சிருவேன் நான்.
இப்போ தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சிட்டு அடிக்க சொன்னாங்களா, அடிச்சிட்டு தண்ணி பாய்ச்ச சொன்னாங்களா?
அவர் வந்து ஈரம் இதில் வந்து போட்டு இருக்கிறாங்க, படித்து பார்த்தேன் ஈரம் இருக்கணும், ஈரம் இருக்கும் போது தான் அடிக்கணும்னு சொன்னாங்க.
ம். ஆ.
நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு நாள் முன்னாடியே வந்து தண்ணி விட்டுருவோம்.
ம்.
தண்ணி விட்டுட்டு ஈரத்தில் மக்கினத்தான் வந்து அடிப்பேன் நான்.
அடித்த பிற்பாடு உங்களுக்கு வந்து செடியில மாற்றம் வந்து எத்தனை நாள்ல தெரிஞ்சது?
எனக்கு வந்து ஒரு 4 நாளைக்குள்ளே எனக்கு தெரிஞ்சது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கிலே எனக்கு வெள்ளம் வந்தது வந்து 4 நாளைக்குள்ளே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ. சரி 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 சரி.
4 நாளைக்குள்ள தெரிஞ்சதுமே நம்ம வந்து இதுதான் கண்டினியூ பண்ணணும், நாம் வந்து மருந்து கடைக்கெல்லாம் போகக்கூடாது, நம்மளுக்கு தான் ஒன்று பெஸ்ட்டு, நம்மளுக்கு இதுன்னு தான் தெரிஞ்சிட்டு நான்.
ம் ம் ம்.
சரி, அதை அடிச்சதுக்கு பின்னாடி ஆளுங்களுக்கு வந்து எந்த எஃபெக்டும் இல்லை,
சரி சரி. நீங்கள் அடிக்கக்குள்ள ஏதாவது வாசம், தலை சுத்தல் அது மாதிரி ஏதாவது வந்ததுங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆ.
இந்த கெமிக்கல் இது போட்டது அடித்தா தும்புலு உடம்புலாம் எரிச்சல் ஃபுல்லாக எடுக்கும், 2 நாளைக்கு நாளாக கூட எடுக்கும்.
ம் ம் ம்.
இது வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
Dr.Plant Warrior முதல் முறை பயன்படுத்துறீங்க. பயன்படுத்துக்கு முன்னாடி தோட்டம் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லைங்க, தோட்டம் எடுக்கிறதா சொல்லியிருந்தீங்க.
எடுக்கிற ஓட்டுறதா தான் சொல்லியிருக்கேன் நான்.
எத்தனை நாள் செடியாக இருந்தது, ஏன் எதனால் என்ன ஆனதுங்க செடி?
அது வந்து எனக்கு வந்து என்ன மழை பெஞ்சுது, தண்ணி ஈரத்தில் தான் வெள்ளம் வந்துருச்சு நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே ஒரு வாசனையில் இருந்தோம்.
ம். சரி சரிண்ணா.
அந்த காய் ஃபஸ்ட்டு அறுக்கும் போது வந்து 4 கேஜி அறுத்தது.
ஆ
4 கேஜி அறுத்ததும் வந்து வெண்டைக்காய் வியாபாரி கூப்பிட்டேன்.
ஆ
வெண்டைக்காய் வியாபாரி கூப்பிட்டது, இது வந்து எனக்கு வந்து பயன்பாட்டுக்கே வராது, இது வந்து எனக்கு நஷ்டம் தான் ஏற்படும், வேறடா கத்திரினா வைக்கலாம் நான் ஒரு ஏற்பாடில் இருந்தோம்.
ஆ ஆ ஆ.
அவர் வந்து ஒரு நம்பர் நான் கொடுக்குறேன், நான் ஃபோன் பண்ணுறேன், உனக்கு வந்து அறிமுகப்படுத்துகிறேன்னு சொன்னார்.
ம் ம்
நான் வந்து சரி அவர் அறிமுகம் பண்ணு வரட்டும்னு சொன்னோம்.
ம்
அந்த அண்ணா வந்து மக்கிய நேரத்தே ஒரு நாள் கழிச்சே வந்தார்.
ம்
வந்ததுமே இந்தாண்ணா ஏன்னா என்னண்ணா இப்படி ஆயிடுச்சு செடியே ஓட்டலான்னு இருக்குன்னு நான் சொன்னும் போது தான் நான் ஒரு மருந்து கொடுக்குறேன், இந்த மருந்து வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மருந்து தான், நீ வந்து அடிச்சு வந்து பலன் அடிஞ்சா காசு கொடு, பலன் அடியிலா கொடுக்காதன்னு சொன்னார்.
ம் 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 ம்.
அதே மாதிரி தான் கொடுத்துட்டு போனார்.
அப்பெல்லாம் அடைஞ்சிங்களா இல்லைங்களா?
அடைஞ்சிட்டு பலன் அடைஞ்சிட்டு தான் நானும் 10 நாள் காசே கொடுத்தேன் அவருக்கு.
இது 45 சென்ட்டுக்கு எத்தனை கிலோண்ணா வருது?
நேற்று வந்து 115 கிலோ வந்ததுன்னா, அதுக்கு முன்ன நாள் வந்து 86 கிலோ வந்ததுன்னா.
ஆ. சரிண்ணா. இப்போ வந்து எத்தனை உடைப்பு உடைச்சிருக்கீங்க, எத்தனை பறிப்பு இருக்கு?
பறிப்பு வந்து 11 பறிப்பு பறிச்சிருக்குண்ணா.
ஆ.
இப்போ மருந்து அடிச்சு பிற்பாடு எத்தனை பறிப்பு பறிச்சிருக்கீங்க?
மருந்து அடிச்சு பின்னாடி வந்து நான் 9 அரிப்பு ஒடிச்சிருக்கிறோம்.
9 முறை உடைச்சிட்டீங்க.
9 முறை ஒடிச்சேன்.
எவ்வளோ நான் ரேட் போயிட்டு இருக்குது இப்போ?
ரேட் வந்து அதுக்கு முன்னெல்லாம் வந்து 26 27 போட்டாங்கண்ணா, இப்போ வந்து 20 ரூபா போடுறாங்கண்ணா.
20 ரூபா கிலோ போட்டுட்டு இருக்கிறாங்க.
20 ரூபா போடுறாங்க.
சரிங்கண்ணா, 20 ரூபா வந்ததுன்னா நம்மளுக்கு லாபகரமாக இருக்குங்களா?
லாபகரம். இந்த மருந்து அடிச்சதுக்கு பின்னாடி எனக்கு லாபம் தெரியுது.
செடியினுடைய தன்மை மாறி இருக்கிறது உங்களால் பார்க்க முடியுதுங்க, உணர முடியுதுங்களா?
உணர முடியுதுண்ணா.
இது மாதிரி பாருங்க.
குருத்துலேருந்தே இது மாதிரி வந்துடும்ண்ணா. இது மாதிரி குருத்துலேருந்தே ஆரம்பிச்சிடும்.
Okay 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 okay.
இந்த மாதிரி குருத்துலேருந்தே ஆரம்பிக்குது. இந்த மருந்து அடிச்சதுக்கு பின்னாடி தான் இந்த குருத்து வந்து கொஞ்சம் கருப்பு நிறமாக திரும்பி காய் வந்து பச்சை வேட்டுக்கு திருப்புது.
ம் ம் Okay okay.
ம்.
இது வந்து மார்க்கெட்டில் எடுபடாதுங்க. இந்த காயை வந்து நம்ம வந்து இந்த செடியை வந்து எடுத்து தான் வெளியே போடணும். அதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ஆனா
அதே மாதிரி பாருங்கள், இப்படி இருந்த செடியை அவர்கிட்ட விவரம் தெரிய வந்து நம்ம டாக்டர் விவசாயத்தை பற்றி இடுபொருள் வந்து தெரிஞ்ச ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து சொன்ன பிறகு அவர் வாங்கி கொடுத்துருக்காரு மருந்து. பாருங்க எந்த அளவு வந்து நம்மளுக்கு வந்து மாற்றம் தெரியுதுன்னு பாருங்க. 9 உடைப்பு உடைச்சிட்டாரு. இது வரைக்கும் 11ன்னு நம்ம கனவுல வந்து எண்ணி பார்த்தோம். ஸோ ஒரு உடைப்பு வந்து முதல் காய் வந்து அவ்வளவும் சிறப்பான காயாக இருக்காது. ரெண்டாவது காயிலேருந்து சிறப்பான காயாக வந்து ஆரம்பிக்கும். ஸோ 10 உடைப்பு வச்சிருக்காரு. நம்ம மருந்து பயன்படுத்தின பிறகு 9 உடைப்பு இருக்குது, அதாவது பறிப்பு இருக்குது. ஸோ சிறப்பாக இருக்குது.
அந்த வந்து மருந்து அடிச்சிட்டுனா ஒரு காலையில் ஒரு டைம் வந்து தோட்டத்தை பார்ப்பேன்.
ஆ ம்
திருப்புன்னு சாயந்தரம் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போவேன். தோட்டத்தை எப்படி இருக்குது, என்ன அதுகளுக்கு பூச்சி கீச்சி வந்துருக்குதா, புழு இருக்குதான்னு வந்து பார்த்துட்டு போவேண்ணா.
சரி. ம் சரி சரி சரி.
ஒரு நாளைக்கு வந்து 2 டைம் காலையில் சாயந்தரம் வந்து பார்ப்பேண்ணா.
ஆமாம், எப்போவுமே வந்து தினமும் வந்து தோட்டத்தை காலையும் மாலையும் வந்து நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பிள்ளைகள் மாதிரி தான் நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கிற பயிர்களும் நம்ம வந்து தினமும் வந்து கவனிக்கணும்.
ஆ. ஆண்ணா.
சரிங்களா?
ஆண்ணா.
அது ஒவ்வொரு விவசாயியும் கவனிப்பாங்க, நீங்கள் வந்து இன்னமும் கவனிக்கணும்.
ம்.
சரிங்களா?
சரிண்ணா.
அப்போ வந்து நம்ம தோட்டத்தில் என்ன பாதிப்பு இருக்குது, என்ன வளர்ச்சி இல்லாமல் சத்து பற்றாக்குறை இருக்கா, என்ன நோய் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் முறையாக தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
பூக்கிற டைமில் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அளவு கூட்டியே கொடுக்கலாம், தவறு இல்லை.
ஆ.
மழை பெய்யறதுனால அளவு கம்மி பண்ணி கொடுங்க, ஈரம் பார்த்து கொடுங்க. தோட்டத்தை வந்து தண்ணி தேங்குற மாதிரி பார்த்துக்காதீங்க. வேர் நோய், வேர் சம்மந்தப்பட்ட நோய்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே மாதிரி வந்து நம்ம வெறும் நோய் மருந்து மட்டுமே கொடுத்துட்டு இருக்க கூடாதுங்கண்ணா.
ம்.
வெறும் நோய் மருந்து மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நோய் மட்டும்தான் இது கண்ட்ரோல் பண்ணுமே, வளர்ச்சி கிடைக்காம சம்டைம்ஸ் போயிடும்.
ம். ம்.
தர வழியாகவும் நம்ம ஏதாவது கொடுக்கணும்.
சரிண்ணா.
அதுக்குன்னு வளர்ச்சி ஊக்கி மருந்துகள்லாம் இருக்குது, உரங்கள்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி உரங்கள், இயற்கை உரங்கள்லாம் பயன்படுத்தலாம். அது இல்லாமல் நம்ம வந்திருக்கோம், டாக்டர் விவசாயத்திலிருந்து நம்ம வந்திருக்கோம்.
சரிண்ணா.
வந்து நம்ம உங்கள் தோட்டத்தை பார்த்தோம், சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்து சொல்லுங்கள், நீங்கள் வெண்டை விவசாயத்தில் வந்து டாக்டர் விவசாயத்தின் மருந்து வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க, பலன் அடைஞ்சீங்களா இல்லையா?
பலன் அடிச்சாங்கன்னு தானே நான் சொல்கிறேன்.
ஆ
இப்போ வந்து நேற்று வந்து நாங்களே வந்து இது ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கோங்கண்ணா.
ஆ சரிங்க
பக்கத்து தோட்டத்துக்காரரு ஒரு 2 பசங்களை வந்து இப்போ கேட்டாங்க, இது மாதிரி நான் வந்து இந்த மருந்து தான் அடிப்பேன், சொல்லி நேற்று வந்து அந்த அட்டாக்கரம் இதுவும் வந்து 7 மருந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கிறோங்க.
சரிங்க. ஆ உங்களுக்கு என்ன சந்தேகனாலும் எங்களுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து, ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்புனா கூட போதுமானது. உங்கள் செடியில் வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த நாங்கள் ஆலோசனை கொடுப்போம். தொடர்ந்து நீங்கள் வந்து சிறப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எங்களுடைய அலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ம்
நான் உங்களுக்கு எல்லா விளக்கமும் எல்லா விஷயங்களும் தெரியப்படுத்துவோம்.
சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா, அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சரி, நன்றி, வணக்கண்ணா.
நன்றி, வணக்கம்.